வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் குறிப்பறிதல் அதிகாரத்தில் ஒன்பதாவது குறள். பகைமையும் கேண்மையும் கண்ணுரைக்கும் கண்ணின் வகைமை உணர்வார் பெறின். பகைமையும் கேண்மையும் கண்ணுரைக்கும் கண்ணின் வகைமை உணர்வார் பெறின் பெறின். பகைமை நமக்கு வந்து தெரியும், நம்மளுடைய எதிரி அல்லது நம்ம ரெண்டு பேருக்கு இருக்கின்ற பகை. கேண்மைங்கிறது நட்பு. ஸோ பகைமையும் கேண்மையும், ஒருவன் நம்மக்கிட்ட பகைவனாக இருக்கானா அல்லது நண்பனாக இருக்கானா அப்படிங்கிறத அந்த இரண்டையும் கண் உரைக்கும். அந்த கண் வந்து சொல்லி கா சொல்லிடுமா, அதாவது கண் வந்து காட்டி கொடுக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கண்ணில் வந்து தெரியும் ஒருவன் நம்மிடம் வந்து நட்பு பாராட்டுகிறானா அல்லது பகைமை பாராட்டுகிறானா அப்படின்னு சொல்லிட்டு. அது யாருக்குன்னு சொல்கிறார் பாருங்க, கண்ணின் வகைமை உணர்வார் பெறின். அந்த கண், அந்த பார்வை இருக்குல்ல, இங்கே கண் ரெண்டாவதாக வர கண் வந்து கண் அப்படின்ற பொருளில் வரல, கண் அப்படின்ற உரிப்பை குறிக்கிறது இல்லை. அந்த கண்ணில் இருக்கின்ற அந்த பார்வை, அதில் இருக்கின்ற அந்த உணர்ச்சி, அந்த கண் பார்வையில் பகைமை, அதில் இருக்கிறது வந்து நட்பா அல்லது பகைமையா அப்படின்ற அந்த உணர்ச்சியை புரிந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு அந்த கண்ணே நட்பையும் பகைமையையும் உரைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது வந்து எல்லா இடத்துக்குமே பொருந்தும். பொருட்பாலில் அமைச்சருக்கு அரசருக்கு அப்படி மட்டும்தான் அப்படின்றது இல்லை. ஒரு வீட்லேயுமே கூட நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு கணவன் மனைவிக்கு இடையில நல்ல ஒரு அன்பு அது வந்து இது இருந்திருக்கு, நாலு பேர் இருக்கும்போது கூட அதை வந்து பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னா அந்த கண் பார்வையே அவங்க ரெண்டு பேருக்கு இடையில அந்த அன்பை வந்து பரிமாறிடும். அதே மாதிரி தான் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில அது ஏதோ ஒரு சின்ன வந்து பிரச்சனை அப்படின்னா அதையும் அந்த கண் பார்வையே சொல்லிடும் இல்லைங்களா. அது மட்டும் இல்லை, குழந்தைங்க கூட அப்பா வந்து ஏதோ கோவமாக இருந்தார் அப்படின்னாக்கா, ஏதோ அந்த குழந்தைங்க விளையாட்டுட்டு தான் இப்படி திரும்பி பார்த்தாருன்னா அந்த பார்வையில் இருக்க பொருளை புரிஞ்சுட்டு அந்த குழந்தைங்க பேசாமல் இருந்துடும். நடக்கிறது இல்லைங்களா. அப்போது அந்த கண்ணில் பிரதிபலிக்கக்கூடிய உணர்ச்சியை படிக்கக்கூடிய ஆற்றல் உடையவர்களாக இருந்தார்களா, ஒரு அரசன் அவன் வந்து ஒரு வேற்றரசன் கூட நம்மக்கிட்ட வரான் அப்படின்னா அவனுடைய கண்ணில் இருந்தே அவன் நமக்கு நட்பை நாடி வருகிறானா அல்லது பகைமையை எடுத்துக்கொண்டு வருகிறானா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைச்சர்கள் வந்து இருப்பாங்க. அப்படிப்பட்ட அமைச்சர்கள் இருந்தால் அரசனுக்கு வந்து ரொம்ப சுலபம் இல்லையா சூழ்நிலைகளை வந்து கையாளுறது. அதுதான் இங்கே சொல்கிறாரு. இது வந்து பொருட்பாலில் அமைச்சருக்கும் அரசனுக்கும் அப்படின்றது மட்டும் இல்லை, நடைமுறை வாழ்க்கையில் எல்லா இடத்துலையுமே இந்த கண்ணினுடைய உணர்ச்சிகளை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய திறமை நம்ம எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் இருக்குது. அது இன்னுமே வந்து வந்து ஆழப்படுத்திக்கணும். ஏன்னா நிறைய இடத்துல வந்து நம்ம அலுவலகத்தில் ஆகட்டும் வீட்டிலே ஆகட்டும் அந்த உணர்ச்சியை புரிந்து கொண்டோன்னு வச்சுக்கோங்க, அதற்கேற்ற மாதிரி நம்மளுடைய நடவடிக்கைகளை வந்து நம்மளால் வந்து மாற்றிக்கொள்ள முடியும். இதுக்கு வந்து ரொம்ப ஒரு அற்புதமான வந்து உதாரணம் பார்த்திங்கன்னா, கம்பராமாயணத்தில் ராமன் வந்து சீதையை பிரிஞ்சு இருக்கான். எல்லாரும் வந்து சுக்ரீவன் உதவியோடு சீதையை தேடுறாங்க. அப்போ அனுமன் வந்து போய் பார்த்துட்டு வர்றான். இலங்கையில் வந்து சீதை இருக்கிறது. அனுமன் சீதையை பார்த்துட்டு வந்து ராமன் முன்னாடி நிற்கிறான். அவன் சொல்லணும், அவன் சொல்லின்னு செல்லணும் இல்லையா? அவன் சொன்ன வார்த்தை வந்து இதுதான், கண்டனன் கற்பினுக்கனியை கண்களால் அப்படின்னு. அந்த பாடல் இன்னும் போகும். ஆனால் இந்த மூணு வரியில் அந்த க அனுமனுடைய வந்து நுண்ணறிவும் அவன் சொல்லின் செல்வன் அப்படின்றதுக்கான அந்த உதாரணமும் இதில் வந்து இருக்கும். ஏன்னா முதல்ல வந்து என்ன சொல்லிடுறான், கண்டனன் நான் சீதையை பார்த்துட்டேன், அதுதானே ராமனுக்கு வேணும். ஆனால் எப்படி இருந்தாங்க அப்படின்னு தெரியுங்களா? கற்பினுக்கனியை, அந்த சீதையை வந்து கற்புக்கு வந்து ஒரு அணிகலன் மாதிரி இருந்தாங்களாம். அதை அவன் எப்படி தெரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னா கண்களால். அந்த கண்கள் வந்து அனுமனுடைய கண்களால் கிடையாதாம்மா, சீதையினுடைய கண்களில் வந்து இருந்த அந்த உணர்ச்சியை வைத்து சீதை கற்புக்கரசியாக இருக்கிறாள் அப்படின்னு நான் கண்டு கொண்டேன் அப்படின்னு அனுமன் சொல்கிறான். இதுதான் வந்து இந்த நுண்ணறிவுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஒருத்தருடைய கண்ணை பார்த்து அந்த உணர்ச்சிகளை பார்த்து அவர்களை புரிந்து கொள்வது அப்படின்றதுக்கு அதுக்கு ஒரு தனி திறமை வேணும். அந்த திறமையை நம்ம வந்து வளர்த்துக்கிறது வந்து எல்லா வகையிலும் பயனளிக்கும். நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.